இந்த காலத்தை பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட இது எந்த காலகட்டத்தில் எழுதுதுன்னா 1918 நவம்பர் டு 1919. ஒரு நம்முடைய நினைவுகளுக்கு வச்சுக்கின்னா ஒரு 1919 அதனுடைய 1919 தோழர் lenin எழுதிய எழுத்துக்கள் வச்சுக்கலாம். அந்த தாட் ப்ராசஸ் தொடர்ந்து வந்திருக்கும் ஒன்று. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை நம்ம எப்படி புரிந்து கொள்வது, இந்த எழுத்துக்களை எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, குறிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் அகிலங்கள். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து என்னன்னா, நம்ம இன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் என்ற ஒரு கட்சியின் அடிப்படையில் நம்ம இந்தியாவில் புரட்சியை முன்னெடுக்கிறதுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் முதலாளித்துவ வளர்ச்சி, அந்த வளர்ச்சின்னு வரும்போது தத்துவத்தை உருவாக்குவது, கட்சிகளை கட்டமைப்பது, இதில் நம்முடைய மார்க்சிய ஆசான்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் வந்து நம்ம கம்யூனிஸ்ட் அகிலத்தினுடைய வளர்ச்சியோடு பார்க்க வேண்டியிருக்கு. அப்போது கம்யூனிஸ்ட் அறிக்கை அது வந்து தொடங்கியது காலகட்டம் பார்த்தோன்னா முதலாவது அகிலம், ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல். அப்போ தான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்குவது, தொழிற்சங்கங்கள் உருவாக்க குறித்தெல்லாம் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் உருவாக்க பேசுகிறாங்க. அந்த அகிலத்துக்கு இங்கே இந்தியாவில் வந்து ஒருத்தர் கடிதம் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்கிறது. அது பேராசிரியர் அருணன் எழுதக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் வரலாறுல முதல் அகிலத்துக்கு மார்க்ஸும் ஏங்கல்ஸும் அந்த முதல் அகிலத்தை கட்டும் போது இந்தியாவிலிருந்து ஒரு கடிதம் வந்திருப்பதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த முதலாவது அகிலம் எப்போ ஃபங்க்ஷன் ஆகுது பார்த்தீங்கன்னா 1848, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை அந்த காலகட்டத்திலேருந்து பாரிஸ் கம்யூன் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் வந்து செயல்படுது. அவங்க தான் உலகம் முழுக்க கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்தெடுப்பது, மார்க்சிய தத்துவத்தை வளர்த்தெடுப்பது, இப்படியான பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்தக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தை யார் ரெண்டு பேரும் நம்ம தலைவர்கள் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் இந்த ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் அவங்க வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. அப்புறம் பாரிஸ் கம்யூனுக்கு பிறகு அந்த இன்டர்நேஷ்னல் வந்து கலையுது. இரண்டாவதான அகிலம் வந்து எப்போ உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா